ஊதி பெருசாக்கி அந்த மாதிரி பேசுற? அதுதான் காமெடியா? மற்றவங்களை ஹர்ட் பண்றது தான் காமெடியா? இதுல இன்னொருத்தன் இருக்கான்ல, சந்து கேப்ல சிந்து பாடுறவன், அவன் Vikram. இப்போ வந்து பிக் பாஸ் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொல்லும்போது யாருமே டீம் லீடர்ன்ற மாதிரி யாருக்குமே எதுவும் சொல்லலை. 3 டீம் தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. ஆனா இப்போ கொஞ்ச நேரம் போயிடுச்சு வந்து டாஸ்க்கு. அவங்கவுங்க வந்து யார் லீடர்ஷிப்புன்றதை அவங்கவுங்க டீமுக்குள்ளே டிசைட் பண்ணி சொல்லுங்க, செல்ஃப் ஓட்டிங்கும் இருக்கு அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இந்த கிச்சன் டீம்ல சாண்ட்ரா வரட்டும்னு சொல்லி எல்லாரும் ஒரே இதுவாக பேசிட்டு சொல்லிட்டாங்க சாண்ட்ரான்னு சொல்லிட்டு. அந்த Vikram டீம் இருக்குல்ல, அதை நான் ஆட்டு மந்த கூட்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த டீம்ல இருக்கிறது யார் யார்? Vikram, சுபி, கமருதீன், பிரஜனு, அப்புறம் இன்னும் ஒன்று இருக்கே, கெமி. இதுக்கு எதுக்குமே மூளை கிடையாது, எல்லாத்துக்குமே மேல் மாடி காலி. சுபிக்கு என்ன இருக்கு? அதுக்கு தனியாக கேம் ஆடினா மாட்டிக்குவோம், பிரச்சனை இல்லாமல் ஆடணும், யார் கூடயாவது ஒட்டிக்கிட்டே ஆடணும். ஒன்று. கமருதீன் அவன் மேல் மாடி காலி, அவனுக்கு கேமே புரியாது. இப்போ வரைக்குமே இந்த டாஸ்க்ல என்ன போகுதுன்னு அவனுக்கு பாதி புரிஞ்சுதா புரியலையானே தெரியாது. கெமி அந்த அம்மா இருக்கிற இடம் தெரியாம கேம் ஆடுவாங்க ஒன்று. அதுக்கப்புறம் அவன் இருக்கானே, அவன் பிரஜன், அவன் பொண்டாட்டி பேச மட்டும்தான் கேட்டுட்டு கேம் ஆடுவான். பொண்டாட்டி கிச்சன் டீம்ல இருக்கு, இப்போ அவனுக்கு கேம் ஆட முடியாது. அதுல அந்த டாஸ்க்ல அவன் பொண்டாட்டி என்ன பண்ணுச்சுன்னா, அவனுக்கு இப்போ காதும் கேட்காது, பேசவும் மாட்டான்னு, சுத்தமாக பேசுறதுக்கான விஷயமே இல்லாமல் அவன் சுத்தமாக பேசாத மாதிரி ஒரு கேரக்டர் அவன் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலும் இது அந்த கேப்டன்சிக்கு அவன் பேசலாம் ரைட்டா. இருந்தாலும் அப்போ வந்து செல்ஃப் ஓட்டிங் பண்ணலான்னு சொல்றதே பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, அவங்கவுங்களுக்கான ஸ்டாண்டை எடுங்க, ஈஸியா வந்து ஓட்டிங் போட்டு இவங்களா ஓட்டிங்னு சொல்லாதீங்க, ஒரு ஸ்டாண்டை எடுத்து நானும் கேப்டன் ஆவேன், எனக்கும் சான்ஸ் வேணும், நானும் ஸ்டாண்ட் எடுப்பேன் எனக்காகன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுங்கன்னு தான்டா சொல்றாரு. முட்டாளுங்களே, அது கூட உங்களுக்கு புரியல. இந்த செல்ஃப் ஓட்டிங் பண்ணலாங்கிற விஷயம் போன சீசன்ல மஞ்சரிக்கான கேப்டன்சியை அப்படி மாத்திச்சு ஒரு டாஸ்க்ல. தீபக்கா மஞ்சரியா, தீபக்கான் மஞ்சரின்னு வரும்போது மஞ்சரியோட அந்த செல்ஃப் ஓட்டிங்குன்ற அந்த ஒரு விஷயம் வந்தது. ஜாக் அந்த நேரத்துக்கு மஞ்சரிக்கு அகேன்ஸ்டா இருப்பாங்க. அப்ப எழுந்து சொன்னது ராணவ் தான் சொல்லியிருப்பான். அது என்ன மஞ்சரி சொன்னோன்னே வேணான்னு சொல்றீங்க, தீபக் சொன்னோன்னே வந்துட்டு ஓகேன்னு சொல்றீங்கன்ற மாதிரி அந்த அந்த பிளாஸ்மால அந்த கேப்டன்சி டாஸ்க்குக்கான ஓட்டிங்கை தலைக்கீழே திருப்பி போடும். அப்பதான் மஞ்சரி வருவாங்க ஓட்டிங்ல. ஸோ அந்த செல்ஃப் ஓட்டிங்குன்ற விஷயம் ஒரு டாஸ்க்ல அவ்வளோ முக்கியம். ஒரு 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 கேப்டன்சிக்கோ இல்லை ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கோ அவ்வளோ முக்கியம்னா இது கையில் எடுத்து லட்டு மாதிரி கொடுக்குறாரு பிக் பாஸ் செல்ஃப் ஓட்டிங் பண்ணலான்னு. அப்போ கூட இவனுங்க முட்டாளுங்க எடுத்து அவன் Vikram கிட்ட அப்படியே அழுங்காம குலுங்காம கொடுத்துட்றானுங்க. பார்த்தா சுற்றி இருக்கிறதுலாம் முட்டாள் கூட்டம் அஞ்சு இருக்கு. அவன் நல்லா மேனிப்புலேட் பண்றாங்கங்க. Vikram செம்மையா மண்டே கழுவுறான். நாமினேஷன்லயுமே அந்த பிரஜன் சாண்ட்ரா பத்தி விஷயம், அப்புறம் கமருதீன் பத்தி, கமருதீன் அரோரா கிட்ட பார்வதி பத்தி பேசுற விஷயமாகட்டும், சுபிக்ஷாவை மேனிப்புலேட், சுபிக்ஷா மேனிப்புலேட் பண்றாலும் முட்டாள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவனோட தாட்ஸும் இதையும் அவன் நல்லாவே மண்டையை கழுவுறான். பச்சையா தமிழ்ல சொல்லணும்னா எல்லாரும் மண்டையும் அவன் கழுவிட்டு இருக்கான். சபரி வந்து தான் நல்லவன் ஒரு கேம் ஆடுறான். எஃப்ஜே வந்து எனக்கு என்ன தேவைன்றதை அவன் தெளிவா ஆட்டிட்டு அவன் திமிர்த்தனத்துல ஒன்று காட்டுறான். கனி வந்து கன்னிங்கா ஒன்று பண்றாங்க. இவன் இருக்கான்ல, இவன் நல்லவன் மாதிரியே வேஷம் போட்டு அந்த மங்குனி அமைச்சர்னு அவனுக்கு அதான் பேர் வச்சிருக்கான். ஆனா ஆக்சுவலா மங்குனி அமைச்சர் இல்ல, அவன் மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்கான், மேனிப்புலேட் கேம் ஆடிட்டு இருக்கான். மேனிப்புலேட்டர், என்ன சொல்றது, ஹீஸ் அ டிப்பிக்கல் மேனுப்புலேட்டர்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு மேனுப்புலேஷன் கேமாக அவன் ஒரு வாரமாக ஆடிட்டு இருக்கா, எல்லாரும் மண்டையை கழுவுறது. அதாவது அவன் டேரெக்டாக போய் இவங்களை நாமினேட் பண்ணுங்க, எனக்கு இவங்களை பிடிக்கல, இவங்க இப்படி ஆடுறாங்கன்னு சொல்றது இல்லை, எனக்கு இப்படி தோணுது, இல்லை இது இப்படி போகுது அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் சொல்கிறான். சுற்றி இந்த வினோத் மாதிரி இருக்க ஆட்டும் அந்த கூட்டமோ, கெமி மாதிரி இருக்க முட்டாள் கூட்டமோ, இல்லைனா வந்து கமருதீன் மாதிரி இருக்கிற அந்த மேல்மாடி காலியாக இருக்கிற டாஸ்கே புரியாது அவனுக்கு, முட்டாளுன்னு நான் சொல்ல மாட்டேன் கமருதீனை, டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு மேல்மாடி காலி தான். மற்ற கண்டென்ட் எப்படி கொடுக்கணும்னு அடல்ட் கண்டென்ட்லாம் நல்லா தெரியும், லவ் கண்டென்ட்லாம் நல்லா தெரியும். ஆனால் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவன் மேல்மாடி காலி தான். அப்போது விக்ரம வந்து இப்போது ஒரு லீடர்ஷிப்க்கு போட்டி போடணுனாலே எப்போ ஆமாசாமி சொல்லுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். எனக்கு அந்த லீடர்ஷிப் வந்தால் நான் என்னென்ன பண்ணணும்னு எனக்கு ஒரு புரிதல் இல்லாதப்போ, இல்லை அதுக்கான ஸ்டாண்ட் எனக்கு எடுக்க தைரியம் இல்லாதப்போ, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்னால் பண்ண முடியுமான்னு எனக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாதப்போ தான் மற்றவங்க யாரோ சொல்லும் போது சார் அவனுக்கு சொல்லி அவன் சொல்கிறத செஞ்சுட்டு போயிடலாமே, நம்ம எதுக்கு இதை மண்டைக்குள்ளே போட்டு யோசிச்சுக்கணும், இதுக்கு இவ்வளோ வந்து மல்லு கட்டணும், அவனுக்கு ஓட்டு போட்டால் அவன் சொன்னால் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற இடத்துல தான் அந்த லீடர்ஷிப்பை ஈஸியாக விட்டு கொடுத்துருவாங்க. எனக்கு வேணும்னு சண்டை போடுறவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மண்டையில் ஏதாவது இருந்தால் தான் நீங்கள் அந்த ஸ்டாண்ட் எடுப்பீங்க. அதை எடுக்கவே தேவையில்லைன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் மேல் மாடி காலின்னு தான் அர்த்தம். ஸோ அப்படி ஒரு இடத்துல தான் பிக் பாஸ் சொல்கிறாரு செல்ஃப் ஓட்டிங் பண்ணிக்கலான்னு. ஸோ நீங்களும் உங்கள் கேப்டன்சிக்கும் உங்கள் சர்வைவலுக்கும் உங்கள் செல்ஃப் ஸ்டாண்டோ எடுக்கலான்னு சொல்கிறாரு. எங்க குறைஞ்சபட்சம் அந்த ரம்யா எடுக்கிறாங்க சபரிக்கு எதிராக. அப்போது ரெஸ்ட் ரூம் டீமில் சபரியை சொல்லிடலாம், இல்லைன்னா அமித் சொல்லான்றப்போ நான் எனக்கான ஓட்டிங்கை நான் போட்டுக்கிறேன், எனக்கு யாருக்கும் போட இஷ்டம் இல்லைன்னு அவ தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறா. அதுக்கப்புறம் சபரியும் வேற வழி இல்லாமல் ரம்யாக்கு போடுறான். அது ஜெயிக்கிறோம் ஜெயிக்கலன்றது அப்புறம், ஆனால் நிப்பன்னு ஒரு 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 கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, இல்லை நிற்கணும்னு ஒரு புரிதல் இருக்குல்ல, அது இந்த விக்ரம் கூட்டத்தில் யாருக்குமே இல்லை. சுற்றி இருந்த அந்த சுபிக்ஷன்லாம் அப்படியே உடனே அவன் சொல்லிடுறான். உடனே விக்ரம் என்ன சொல்லிடுறான்னா, இப்போ வந்து எல்லாருமே டீமாக சேர்ந்து பண்ணும்போது என்ன அவன் அதுலேயே இன்னொன்று சொல்கிறான், ஏற்கனவே எனக்கு மேனேஜர் போஸ்ட் வந்து அதை நான் விட்டுட்டு சரியாக பண்ண முடியாமல் போயிடுச்சு, இன்னொரு சான்ஸ் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா அதை அப்பட்டமாக சொல்லி கேட்டு இந்த ஆட்டு மந்த கூட்டமாக அதுக்கு ஒத்துக்குது. அந்த ரீசன் ஏன்டா அந்த டாஸ்க்கு போன வாரம் நடந்துச்சு, இந்த டாஸ்க்குக்கு பேசு. இதே பாரு சொன்னா போன வாரம் எனக்கு கண்ணில் அடிபட்டுச்சு, அதனால இப்போ நான் பழி வாங்குறேன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களாடா? இல்லைல்ல. அப்போ என்ன உங்களுக்கு ஒரு நியாயம் அவளுக்கு ஒரு நியாயம், எனக்கு புரியல. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவன் அந்த அப்பட்டமா அந்த காரணம் சொன்ன இந்த பிரஜன் வந்து பொண்டாட்டி சொல்ற பேச்சை மட்டும் கேட்டு கேம் ஆடுறேன், உனக்கு ஒரு தனியா நீ இப்போ ஒரு வேற டீம்ல இருக்க, உன் கேமை நீ ஆடு. அப்போ உன் கேம் ஆடுற இடத்துல விக்ரம் அகேன்ஸ்டா ஒரு ஸ்டாண்ட் எடு, நீ வந்து அவனை எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை, உனக்கும் ஒரு ஓட்டிங் வேணுன்ற மாதிரி நான் எனக்கும் ஓட்டிங் போட்டுக்கிறேன், எனக்கும் நிற்கணும், நானும் கேப்டன் ஆகணும், இந்த விஷயத்துல நான் எனக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னு எடேண்டா. அப்புறம் எப்படிடா நீ அப்போ பொண்டாட்டி சொல்றதை வச்சுக்கிட்டு பொண்டாட்டி பக்கத்துல வந்து சேர் போட்டு உட்காந்தா மட்டும்தான் உன் மூளை வேலை செய்யுமா? தனியாக உன் மூளை வேலையே செய்யாதா? அப்போ உனக்கு வேலை செய்யாத மூளைக்கு அவன் மூளையா வேலை செய்யறான். எல்லாருக்கும் எல்லார் மூளைக்குள்ளேயும் அவன் கேம் ஆடுறான், மண்டையை கழுவிட்டு அவன் விக்ரம். இது ஒன்று அவன் பண்ணி கேப்டனும் ஒரு வழி ஆயிட்டான். சரி, இந்த கேப்டன்சி பேசியாச்சு, இதெல்லாம் ஆச்சு. அப்போ அந்த லிவிங் ரூம்ல உடனே ஒரு ஸ்கிட்டு போடலான்னு பிளான் பண்றான் விக்ரம். ஏன்ப்பா டாஸ்க் பிக் பாஸ் வந்து அந்த கேப்டன்ஸ் யார் யாருன்னு சொன்ன உடனே, அதாவது அந்த லீடர் யார் யாருன்னு சொன்னோடனே டாஸ்க்கு கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. எழுந்து போய் அவன் வேலையை அவன் பார்க்க வேண்டியது தானே, கிச்சன் டீமோ கிளீனிங் டீமோ பாத்ரூம் டீமோ. உடனே என்ன பண்றான் அந்த விக்ரம், நாங்க இப்போ ஒரு ஸ்கிட் போடுறோம், கரெக்ட் ஒரு 1.5 நிமிஷம் தான், ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் இங்க கூடியிருக்கீங்க, உடனே ஒரு ஸ்கிட் போட்டுறோம், நாங்கள் ஸ்கோர் பண்ணிடுறோம்னு ஒன்று வரான். இவனுங்க புத்திசாலியா இருந்தா அந்த சான்ஸே அவனுக்கு கொடுக்க கூடாது, ஸ்பேஸே கொடுக்க கூடாது ஆக்சுவலா. ஏன்னா இப்போ அந்த ஸ்கிட்டை அவன் போட்டுட்டானா அந்த டீம் மட்டும் 5 பேர் அங்கே ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நாளைக்கு ஸ்கோர்ஸ்ன்னு எழுதும்போது பார்த்தவங்களாம் அங்கே ஸ்கோர் வைக்கணும், நல்லா இருந்துச்சுன்னு அவங்க மைண்டுக்குள்ள வந்துடும். அவங்க வைக்கவே வேணான்னு நினைச்சா கூட நம்ம பார்த்தோமே நல்லா இருந்தது, அதுக்காக விக்ரம்க்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம், விக்ரம் டீமுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம், சுபிக்ஷாக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம். அந்த சுபிக்ஷா தான் இப்போ தூ தூ நல்லா துப்பிட்டு இருக்கே அந்த பீட் பாக்ஸிங்க்கு, அதனால கொடுக்கணும் அப்படின்னு தோணும்னா உங்க கேமை நீங்களே லூஸ் பண்றீங்கடா முட்டாள்களே. அப்போ அந்த இடத்துல தான் பாரு சொல்றா, சாண்ட்ராவும் சொல்றாங்க, இது டாஸ்க்கு போயிட்டு இருக்கு, அப்போ டாஸ்க்கு நடுவில் நீங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியும்னா அவன் கெஞ்சுறான். உடனே வந்து விக்ரம் ஒரு நிமிஷம் இருங்களேன், 2 நிமிஷம். உடனே இவன் கானா வினோத், இவன் கானா வினோத் நிஜமாவே அவனுக்கு புரியலையா, இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறானா, இல்ல பாருக்கு அகேன்ஸ்டா ஸ்ட்ராங்கா ஸ்டாண்ட் எடுக்க முடியாத தைரியத்துக்கு, ஆனா பாருவை பிடிக்கவும் பிடிக்காதுன்னும் போது அந்த கும்பல்ல கோவிந்தாவா சேர்ந்து அந்த பொண்ணை அடிக்கலாம்னு நினைக்கிறானான்னு எனக்கு தெரியல. ரொம்ப சீப்பா இருக்கு அவன் ஆடுற கேம். இப்போ விக்ரம் வந்து ஸ்கிட் பண்ண போறான்னு சொல்றான், அவங்க குரூப் சொல்லுது. இதுக்கு அகேன்ஸ்டா பேசணுமோ இல்ல வேணும்ன்றதோ கிச்சன் டீமுக்கு அந்த உரிமை இருக்கு. ஏன்னா கிச்சன் டீம் 5 மெம்பர்ஸ் அவங்க உட்காந்துருக்காங்க, பாத்ரூம் இவங்க பாத்ரூம் கிளீனிங்கும் 5 மெம்பர்ஸ் உட்காந்துருக்காங்க. பண்ண போறேன்னு சொல்றது ஹவுஸ் கிளீனிங் தான் பண்ண போறேன்னு சொல்றாங்க அந்த ஸ்கிட். அப்போ வேணும் வேணாம்னு எல்லாரும் டிசைட் பண்ணி சொல்லணும். உடனே அவன் கெஞ்சினான்னு சொன்ன உடனே அவன் கெஞ்சுறான் கெஞ்சலாம் அவன் இஷ்டம், விக்ரம் ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கல, ஆப்போசிட்ல இருக்க 10 பேர். உடனே அவன் என்ன சொல்றான்னா வினோத் நம்மளால கெஞ்சாத, ஏன் கெஞ்சுற, ஏன் கெஞ்சாத, அப்படிலாம் கேட்காத, பண்ணோன்னா நீ பண்ணு, பாக்குறவங்க பாக்கட்டும், எழுந்து போறவங்க போட்டேன், கெஞ்சாதனா உனக்கு ஏன்டா ரோஷம் வருது? அவனுக்கு வருதோ ரோஷம் இல்லையோ, அவன் ஈகோ இடிக்குதோ இல்லையோ, அவன் கெஞ்சிட்டு போறான், அவன் பாயிண்ட் ஸ்கோர் பண்ண, உனக்கே ரோஷம் வருது. அந்த இடத்துல பாரு வந்து கொஸ்டின் பண்றா, இல்ல சாண்ட்ரா என்ன இப்போ வினோத்துக்கு சுத்தமா பாரு முதல்ல இருந்தே பிடிக்காது, இப்ப சாண்ட்ரா கூட சேர்ந்து தான் அவங்க நாமினேட் பண்றாங்க, செய்றாங்க, ஒரு குரூப்பா சுத்திட்டு இருக்காங்கன்றதுல சாண்ட்ரா பாரு வர்ற இடத்துல இவன் போய் நிக்கிறான். அது ஸ்ட்ரெயிட்டா நிக்காம சுத்தி வளைச்சு நிக்கிறான். இதுதான் அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல நடந்தது. அவன் வந்தோடனே அவன் மேல சுருன்னு எரிஞ்சு விழுந்ததுக்கான காரணம் அதுதான். அப்படி இருக்கிற பட்சத்துல திருப்பியுமே சாண்ட்ராவும் கூப்பிட்டு விளக்கம் கொடுக்குறாங்க. என்னென்ன நாங்கள் எதுக்கு அவர் வந்து கலையை வளர்க்கணும் செய்யறதெல்லாம் சரிதான் விக்ரம், ஆனால் நம்ம எல்லாருமே டாஸ்க்ல இருக்கோம், அவங்க ஒரு டீமா இருக்காங்க, நம்மளாம் ஒரு டீமா இருக்கோம். இப்போ நம்ம இங்கே உட்காந்து பார்த்தா நம்ம அவங்களுக்கு ஸ்கோர் கொடுத்தோம்னா நம்ம கேமை நம்ம லூஸ் பண்ணுவோம், இல்லை நம்மளுக்கான பாயிண்ட்ஸை நம்ம சரியா ஸ்கோர் பண்ண முடியாது, அவங்க அது அந்த ஸ்பேஸை எடுத்துக்கணும்னு பார்க்குறாங்க, அதுக்கு எப்படி நம்ம கொடுக்க முடியும்? அப்போ கிச்சன் ஸ்பேஸ்ல நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போது அப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்பேஸை ஈக்குவலாக எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, கிடைக்கிற சான்ஸ்லாம் அடிக்கிறது. அவன் விக்ரம் அப்படிதான் பண்றான். வந்ததுலேருந்து எங்க சான்ஸ் கிடைச்சா, நீங்க அந்த கியூசி டாஸ்க்லேயும் பார்த்து எங்க சான்ஸ் கிடைச்சாலும் பண்ணிக்கிறேன், எங்க சான்ஸ் கிடைச்சாலும் பண்ணிக்கிறேன்னா ஓகே நீ பண்ணிக்கிறல்ல, அப்போ மற்றவங்களுக்கும் அந்த ஸ்பேஸை கொடுக்கணும்ல. இப்போ திடீர்னு வந்து பாரு வந்து நின்று எனக்கும் டான்ஸ் ஆடணும், இல்லை கிச்சன் டீம் வந்து நாங்களும் பண்ணணும்னு சொன்னா ஒத்துக்குவீங்களான்னு கேட்டா அது பாரு அந்த டீம்ல இருக்கான்றதுக்காகவே நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, ரைட்டா? அப்போ அது பர்சனல் வெஞ்சன்ஸ் தானே.
அப்போ அந்த முட்டாள்தனமாக அவன் வினோத் ஒத்துக்குனா அது அவன் கேம் வந்து லூஸ் பண்ணது. அது கூப்பிட்டு சாண்ட்ராவும் பாருவும் சொல்கிறாங்க, இல்லைன்னா நீங்கள் ஒத்துக்கிற விஷயம் கிடையாது, அவங்க என்ன மாதிரி ஸ்பேஸ் எடுக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க, அவங்க டாஸ்க்குள்ளே ஒன்று அவங்க ஸ்பேஸ் எடுக்கிறாங்க, நம்ம எல்லாருமே டாஸ்கில் இருக்கோம், அந்த ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம். ஏமா டாஸ்க் தான் ஆரம்பிக்கலையம்மா, ஏமா டாஸ்க் தான் ஆரம்பிக்கலையம்மா, அதுக்கு அவன் பதிலே சொல்லலை. அப்படியே கழுவுற மீனா நழுவுற மீனா போயிட்டான். என்ன கேட்டால் அவனுக்கு புரிய வைக்கிறதே வேஸ்ட்டு. அவன் புரியாமலாம் இல்லை, புரிஞ்சு புரியாமல் நடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு சுத்தமாக சாண்ட்ராவையும் பாருவும் பிடிக்கல. அந்த ஸ்டாண்டை டைரக்டாக எடுக்க தைரியம் இல்லாமல் யாரெல்லாம் பாருக்கு அகேன்ஸ்டாக ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ இல்லை பாருக்கான விஷயத்துக்கான ஆப்போசிட்ல இருக்காங்களோ அங்கே அவங்களுக்கு கொடி பிடிக்கிறதுக்கு முதல் ஆளாக இவன் வினோத் தான் போகிறான். அவன் கேம் இந்த வாரம் எக்ஸ்போஸ் ஆகணும். அப்படிதான் விக்ரம்க்கு நிற்கிறான். இப்போ இந்த ரெண்டு காக்காய்க்கு சண்டைனா நடுவில் நரி வந்த கதையா இப்போ எந்த அவன் ஏற்கனவே சொல்லிட்டான் விக்ரம், எனக்கு இந்த இதை நீங்கள் இந்த லீடர்ஷிப் கொடுத்தீங்கன்னா நம்ம டீம் வின் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுறான்னும் போது ஆல்ரெடி ஒரு ஸ்கிட்டை போட்டுட்டான் குரூப்ல பிளாஸ்மால, ஓகேங்களா, ஸ்கோரும் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்லாம் பிக் பாஸ் வைக்க போறாரு. இவனுங்களுக்குள்ள இருக்க போட்டியில சபரிக்கு விக்ரம்க்கு விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுத்துருவானே தவிர சாண்ட்ராக்கோ பாரு இருக்கிற டீமுக்கோ போகக்கூடாது, வியானா இருக்க டீமுக்கோ போகக்கூடாதுன்றதுல அவன் தெளிவா இருக்கான் சபரி. அப்போ இந்த சபரியும் விக்ரமும் சேர்ந்து தான் ஒன்று பண்ண போறாங்க. இதுங்க கோட்டை விட போதா சாண்ட்ரா என்னன்னு தெரியல. ஆனா இதுல நடுவுல யார் என்ன போட்டி போட்டாலும் அவங்கவுங்க டைரக்டா மோதிக்கலாங்க. இந்த வினோத் நடுவுல நடுவுல போய் கலகம் பண்ணி விடுறாங்க. எனக்கு அதாங்க வைத்தெரிச்சலா இருக்கு. அவங்கவுங்க இப்போ ரம்யாவும் பார்வும் காலைல பேசுறாங்க, நடுவில் போனது வினோத் தான், ஓகேங்களா. அன்னைக்கு பிரவீன் டாஸ்க்லேயே அப்படிதான், கேப்டன்சி டாஸ்க்ல பிரவீனும் பார்வதியும் பேசிக்கிறாங்க, நடுவில் போனது இவன் தான். இப்பயுமே விக்ரமும் மற்றவங்களும் பேசிக்கிறாங்கன்னா நடுவில் போனது இவன் தான். இவனுக்கு உனக்கும் அவங்களுக்கும் தானே பிரச்சனை. இதே நீ பார்வதி போனா என்ன கேட்கற, அவங்க ரெண்டு பேர் பேசுற, நீ ஏன் நடுவில் போற, நீ ஏன் நடுவில் போறேன்னு கேட்கறல, அவளை மட்டும் கேள்வி கேட்கறல, நீ என்ன பண்ற, நீ அதை தனியா பண்ற. அப்புறம் நீங்க பண்ணா மட்டும் தப்பு சரி, அவ பண்ணா மட்டும் தப்பு தப்பா, அதுவும் அவளை சேர்ந்து எல்லாருமே கார்னர் பண்றீங்களே, அவளை அப்படி வந்து மட்டமா மார்க் பண்றாங்கங்க, அசிங்கமா. அது பார்க்கும்போது ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது, லைவ்ல பார்க்கும்போதும் சரி, ஒன் ஹவர்ல பார்க்கும்போதும் சரி. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல ஒரு விதத்துல யோசிச்சு பார்த்தா அவளை அப்படி ட்ரிகர் பண்றது உங்களோட கேவலமான கேம் காட்டுது. ஒண்ணு, நீங்க அவகிட்டயே கேம் ஆடும்போது திருப்பி அவளை தூக்கி தூக்கி வைக்கிறீங்க, அது திருப்பி ஒன் ஹவர்ல போடதான் போறாங்க, ரைட்டுங்களா. உங்களது எந்த பொசிஷன் வரப்போறது இல்லை ஒன் ஹவர்ல. அப்படி பார்த்தா விக்ரம் நிறைய பண்ணியிருக்கான் ஸ்டார்டிங்ல இருந்து லைவ்ல, அதெல்லாம் ஒண்ணுமே பெருசா ஒன் ஹவர்ல வரவே இல்லை, வெறும் பார்வதி மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. அந்த லட்சத்திலே தெரியுது ஜனங்க என்ன திட்டுறதுக்கும் பாரு வேணும், பாராட்டுறதுக்கும் பாரு வேணும், ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் பாரு வேணுன்ற இடத்துல ஜனங்க மைண்ட்ல பாரு தப்பாவோ சரியாவோ ஏதோ ஒரு விதத்துல பதிஞ்சிடுறா அப்படின்னும் போது அந்த ஷோ அகெயின் திருப்பி திருப்பி பாரு மேலதான் போகுதுன்றது தான் அப்பட்டமான உண்மையா இருக்கு. ஸோ அகெயின் இவனுங்க இந்த ஃபன் டாஸ்கையும் வெஞ்சன்ஸ் டாஸ்க்காக தான் கொண்டு போறானுங்க, கேவலமா மார்க் பண்றானுங்க, மட்டமா பேசுறானுங்க. இப்போ இந்த இடத்துல பழைய பாருவா இல்லாம அவ ரொம்ப பொறுமையா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. எனக்கு தெரியல எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you guys.